1987 වර්ෂයේදී ඉන්දු ලංකා ගිවිසුම අත්සන් කිරීමෙන් පසුව ජනතා විමුක්ති පෙරමුණ රට පුරා භීෂණයක් ඇති කිරීමට ක්‍රියා කරනු ලැබුවා.
1987ஆம் ஆண்டில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பின்னர் ஜேவிபியினர் நாடு முழுவதும் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டார்கள். அந்த கட்டத்தில் நாட்டின் பாதுகாப்பை நிலைநாட்டும் பொறுப்பு JR ஜெயவர்தனவினால் அமைச்சரவை அமைச்சர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
ඒ අවස්ථාවේදී රටේ මර්මස්ථාන ආරක්ෂා කිරීමේ බලය ජේ.ආර්.
பியகம பகுதி மிக முக்கியமான வர்த்தக வளையமாக அப்போது இருந்தது.
ජයවර්ධන ජනාධිපතිතුමා විසින් කැබිනට් ඇමතිවරුන් වෙත පැවරුවා.
ஆகவே பொருளாதார ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த அந்த பகுதியை பாதுகாப்பதற்காக இராணுவத்தினரை அழைக்க வேண்டியிருந்தது.
බියගම ප්‍රදේශයේ තෙල් පිරිපහදුව, ඩීසල් විදුලි බලාගාරය, මහවැලිය සිට කොළඹට විදුලි බලය ලබා දෙන මධ්‍යස්ථානය වෙළඳ කලාපය ලෙස ආර්ථික වශයෙන් වැදගත් ස්ථාන කීපයක් තිබුණා.
பாதுகாப்பு தரப்பினர் தங்கி பாதுகாப்பு சேவையில் ஈடுபடுவதற்காக லங்கா உர உற்பத்தி சாலைக்கு சொந்தமான கைவிடப்பட்ட நிலையில் இருந்த கட்டிடங்கள் மற்றும் வீடுகள் வழங்கப்பட்டது. அந்த நேரத்திலும் இலங்கை மின்சார சபை அதிகாரிகள் சிலர் அங்கிருந்த சில வீடுகளில் வசித்து வந்தனர்.
ඒ ප්‍රදේශය ආරක්ෂා කිරීම සඳහා හමුදා කැඳවනු ලැබුවා.
அந்த கலவர காலப்பகுதியில் சப்புகஸ்கந்த போலீஸ் நிலையம் தாக்கப்பட்டு அந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கொலை செய்யப்பட்டார்.
ආරක්ෂා අංශවලට රැඳී සිටීම සඳහා ලංකා පොහොර නිෂ්පදවීමේ සංස්ථාවට අයත් ඒ වන විට අතහැර දමා තිබූ ගොඩනැගිලි සහ නිවාස කීපයක් ලබා දීමට තීරණය කළා.
அப்போது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்ன என்னை தொடர்பு கொண்டு போலீசார் மற்றும் இராணுவத்தினரின் பாதுகாப்பிற்காக இல்ல தொகுதியில் அவர்களுக்கு வீடுகளை வழங்குமாறு கூறினார்.
ඒ වන විටත් ලංකා
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
அந்த வீடுகளை அப்போதைய கலனி போலீஸ் அத்தியட்சகர் நளின் டெல்கொட அவர்களின் பொறுப்பில் கையளிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
විදුලි බල මණ්ඩලයේ නිලධාරීන් එහි නිවාස කීපයක පදිංචිව සිටියා. මේ භීෂණ කාලය තුලදී සපුගස්කන්ද පොලිස් ස්ථානයට පහර දී තානාධිපතිවරයා මරා දමනු ලැබුවා.
அந்த நாட்களில் இன்னும் பல போலீஸ் அதிகாரிகளும் மாகாண சபை உறுப்பினர்களும் படுகொலை செய்யப்பட்டனர். அவர்களின் வீடுகளுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டது.
ඒ අවස්ථාවේදී ආරක්ෂක නියෝජ්‍ය ඇමති රංජන් විජේරත්න මහතා මට කතා කර යුද්ධ හමුදා හා පොලිස් නිලධාරීන්ගේ ආරක්ෂාව සඳහා නිවාස සංකීර්ණයේ හිස්ව පැවති නිවාස ඔවුන්ට ලබා දෙන ලෙස ඉල්ලා සිටියා.
எனினும் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகவும் உடைந்த மக்களின் வாழ்க்கை மற்றும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காகவும் பதவியில் இருந்த அரசாங்கத்தால் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் 1994ஆம் ஆண்டின் பின்னர் சந்திரிகா அரசாங்கம் பட்டலந்தையில் வதை முகாம் ஒன்று இருந்ததா என்பதை கண்டறிய விசாரணை ஆணைக்குழு ஒன்றை அமைத்தது.
ඒ අනුව එවකට පැහැවරකරු මගින් අදාළ නිවාස කැලණි පොලිස් අධිකාරී නලින් දෙල්ගොඩ මහතා වෙත පැවරීමට පියවර ගත්තා.
அந்த ஆணைக்குழுவுக்கு பல தரப்பினரும் அழைக்கப்பட்டார்கள். என்னை ஒரு சாட்சியாளராக மாத்திரமே அழைத்தார்கள்.
පළාත් සභා මන්ත්‍රීවරයෙකු, මව්පකාර සභාපතිවරයෙකු, පොලිස් සාජන්වරයෙකු ඇතුළු පුද්ගලයන් පිරිසක් ඝාතනය කිරීම මේ වකවානුවේදී සිදු වුණා.
அக்காலத்தில் நான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தேன். அந்த ஆணைக்குழு அமைக்கப்பட்டதன் முக்கிய நோக்கம் அரசியல் ரீதியாக சேறு பூசுவதற்காகும். ஆனாலும் அந்த முயற்சியில் அவர்கள் தோல்வி கண்டார்கள்.
ඒ සමග තවත් පළාත් සභා මන්ත්‍රීවරයෙකුගේ නිවසට පහර දීමක් සිදු වුණා.
ஆணைக்குழுவின் அறிக்கைப்படி என்னை பற்றி குறிப்பிடப்பட்டிருப்பது ஒரு அமைச்சர் என்ற வகையில் பட்டலந்தை வீட்டு தொகுதியில் சில போலீஸ் அதிகாரிகளுக்கு நேரடியாக வீடுகளை வழங்கியது தவறு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
කඩා වැටුණු ජන ජීවිත, ආර්ථිකය ගොඩනගමින් රටේ සාමය සහ ජාතික ආරක්ෂාව තහවුරු කිරීමට ප්‍රාදේශික ආණ්ඩුව විසින් කටයුතු කළා.
போலீஸ் மா அதிபர் ஊடாக அதனை வழங்கியிருக்கலாம் என்பதே ஆணைக்குழுவின் நிலைப்பாடு.
1994 පසුව චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක කුමාරතුංග මහත්මිය බටලන්ද ප්‍රදේශයේ වධකාගාරයක් තිබුණේ දැයි සෙවීමට කොමිසමක් දැම්මා.
அதனால் நானும் நளின் டெல்கொடவும் பொறுப்பு கூற வேண்டியவர்களாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றபடி எனக்கு எதிராக எந்த ஒரு குற்றச்சாட்டும் அந்த அறிக்கையில் இல்லை. ஆனால் ஆணைக்குழுவின் அறிக்கையில் மூன்றாம் அத்தியாயம் முழுக்க 1988 தொடக்கம் 1990 கால பகுதியில் ஜேவிபியின் படுகொலைகள் குறித்தும் அதன் பின்புலங்கள் குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඊට නොයෙකුත් පුද්ගලයන් කැඳෙව්වා. මම මේ කැඳෙව්වේ සාක්ෂිකරුවෙකුට පමණයි. ඒ වන විට මා රටේ විපක්ෂ නායකයා ලෙස කටයුතු කළා. බටලන්ද කොමිසම පත් කළේ සම්පූර්ණ දේශපාලන මඩ ගැසීමක් අරමුණු කරගෙනයි.
முழு வரலாறும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை தாண்டி என் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை. அதில் உள்ள விடயங்களுக்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை.
නමුත් ඒ උත්සාහය සාර්ථක වුණේ නෑ.
அந்த அறிக்கையை நான் முற்றாக நிராகரிக்கின்றேன்.
වාර්තාවේ තීරණවල මා සම්බන්ධයෙන් සඳහන් කර තිබෙන්නේ ඇමති
அவ்வாறான நிலையில் இதுவரை காலமும் யாரும் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை ஒழித்து வைத்திருக்கவில்லை.
අධිකාරිවරයා මගින් නිලධාරීන්ට නිවාස දීම නිවැරදි නොවන බව පාර්ලිමේන්තුව වාර්තාව 25කින් පසුව පාර්ලිමේන්තුවේ විවාද
எந்த ஒரு அரசாங்கமும் அதனை கொண்டு அரசியல் செய்ய முயற்சிக்கவும் இல்லை. அதே போன்று நாடாளுமன்ற அமர்வு ஒன்றின் அறிக்கை குறித்து 25 வருடங்களின் பின்னர் நாடாளுமன்றத்தில் விவாதம் ஒன்றை நடத்தும் சம்பிரதாயம் இதுவரை நம் நாட்டில் இருக்கவில்லை.
කිසිම සම්ප්‍රදායක් මේ රටේ අනික් පාර්ලිමේන්තුවලවත් නැහැ.
அதுவும் ஒரு தவறான முன்னுதாரணமே ஆகும்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.